வணக்கம். திருப்பதி சென்று வந்ததுனால மொட்டை அடிச்சிருக்குங்க. அது இல்லாமல் நாளைக்கு சித்திரை திருநாள். ஸோ அனைவருக்கும் சித்திரை திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஸோ கோவிந்தராஜ் திருப்பூர்லேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காருங்க. அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, வடமேற்கு அறையை படுக்கை அறையாக உபயோகப்படுத்தலாமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். அதாவது வடமேற்கு அறை அப்படின்னா ஒரு வாயு மூலை, அதுதான் வடமேற்கு. அது அந்த இடத்துல ஒரு படுக்கை அறையாக நம்ம பயன்படுத்தலாமா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பாக மாஸ்டர் பெட்ரூம் வடமேற்கில் வரக்கூடாதுங்க. நார்த் வெஸ்ட் கார்னர்ல கண்டிப்பாக மாஸ்டர் பெட்ரூம் வரக்கூடாது. ஏன் மாஸ்டர் பெட்ரூம் பெட்ரூம் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் நம்ம தெரிஞ்சிட்டோம்னா புரிஞ்சுக்கலாம். மாஸ்டர் பெட்ரூம் அப்படின்னா என்னன்னா குடும்ப தலைவரின் படுக்கை அறை. குடும்ப தலைவரின் படுக்கை அறை பார்த்தீங்க அப்படின்னா அது தென்மேற்கு பகுதியில், அதாவது தெற்கும் மேற்கும் சந்திக்கின்ற தென்மேற்கு பகுதி என்று சொல்லப்படுகிற நைருதி மூலை என்று சொல்லப்படுகிற சவுத் வெஸ்ட் கார்னர் என்று சொல்லப்படுகிற குபேர மூலை என்று சொல்லப்படுகிற இடத்துல தான் வரணும். ஏன்னா குடும்ப தலைவர் அந்த இடத்துல இருந்து அவர்கள் அந்த படுக்கை அறை அமைத்து அங்க அவர் வாழ்க்கையை நடத்துகிற பொழுது அவர்கள் முடிவுகள் சரியான முடிவுகள் எடுப்பாங்க. வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகளை அவர்கள் பெறுவாங்க. இது ரொம்ப முக்கியங்க. அடுத்ததாக வாயு மூலை அப்படின்னு, வாயு அப்படின்னா என்னன்னா ஏர், ஏர்னா காற்று. இந்த காற்றில் அங்க இருக்கிற போது மனதும் சரி அங்க இருப்பவர்களும் சரி அலைப்பாய்ந்து கொண்டே இருப்பார்கள், மூவ் ஆயிட்டே இருப்பாங்கன்றதுனால வடமேற்கு படுக்கை அறை குடும்பத் தலைவரின் படுக்கை அறையாக கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது. உறவினர் ஏதாவது ஒரு கெஸ்ட் ரூமா நீங்க பயன்படுத்தலாம். ஏன்னா கெஸ்ட் வந்தாங்கன்னா 2 நாள் 3 நாள் இருக்க போறாங்க, அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப நாளைக்கு தங்கவும் மாட்டாங்க. ஒரு விதத்துல அது அட்வான்டேஜ் தான். ஸோ அதனால நீங்க அந்த மாதிரி ஒரு இடத்த நம்ம கண்டிப்பாக பயன்படுத்தலாம். ஆனால் குடும்ப தலைவரின் படுக்கை அறையாக, குடும்ப தலைவர் படுக்கை அறையாக இதை பயன்படுத்தக்கூடாது. அப்போ வேற என்ன அந்த அறையை அந்த இடத்த பயன்படுத்த, கழிவறை நீங்க வந்து வடமேற்கில் நீங்க வச்சுக்கலாம். அது வந்து மிக சிறந்த இடம். பூஜை அறை கூட வடமேற்கு பகுதியில் வச்சுக்கலாம். முக்கியமாக முருகப்பெருமானுக்கு உரிய இடம் வந்து பாத்தீங்கன்னா வடமேற்கு பகுதி. அதனால பூஜை அறை கூட வடமேற்கு பகுதியில் நீங்கள் வைத்துக் கொள்ளலாம். அதனால எந்த தவறும் இல்லைங்க. குழந்தைகள் படுக்கை அறையாக நீங்க பயன்படுத்தலாம். அதனால ஒன்றும் தவறு இல்லை. அதனால ஒரு பிரச்சனையும் கிடையாது. குடும்ப தலைவர்கள் கணவன் மனைவி வந்து அந்த இடத்துல இருக்கக்கூடாது. கூட நீங்க வடமேற்கு அறையை நீங்க இடத்த நீங்க ஹாலா பயன்படுத்தலாம். அதனால மிகப்பெரிய நன்மை தான் ஏற்படும். ஏன் வடமேற்கு படுக்கை அறையை வந்து குடும்ப தலைவர்கள் உபயோகப்படுத்தக்கூடாதுன்னா, சில நேரங்களில் வந்து ராங் ஃபைனான்சியல் டிசிஷன், அதாவது நம்மளுடைய பணத்தை என்ன பண்ணலாம், ஒரு தவறான முதலீடு போடுவதற்கோ இல்லை எங்கேயாவது பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்து போறதோ, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வடமேற்கு படுக்கை அறையை உபயோகப்படுத்துறவங்க வீட்டில் வந்து இது நடக்கிறதுங்க. அதனால வடமேற்கு கோவிந்தராஜ் சார் கண்டிப்பாக வடமேற்கில் குடும்பத் தலைவரின் படுக்கை அறை வரக்கூடாது. உறவினர்களுடைய படுக்கை அறையோ இல்லை கெஸ்ட் ரூமாவோ இல்லைன்னா நீங்க வந்து ஒரு குழந்தைகளோட படுக்கை அறையாக பயன்படுத்தலாமே ஒழிய கணவன் மனைவி அவர்களுடைய படுக்கை அறையாக வடமேற்கு பகுதியில் இருப்பது கூடாது என்பது இந்த வாஸ்து சாஸ்திரத்தின் விதியில ஒண்ணுங்க. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க சார். சார், நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டேன். நிறைய கேள்விகள் வந்து கொண்டிருக்கிறேன். விரைவில் ஒவ்வொருவருக்கும் பதிலளிக்கிறேன். மீண்டும் மற்றொரு வீடியோவில் மற்றொரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி.